முப்பெரும் விழா இருந்தா கொடுங்க சிவா, அவங்ககிட்ட சப்ஜெக்ட் இல்லைங்களே சார். போறாத வரைக்கும் இசைஞானி விழா இப்போ வந்து அதை வந்து கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும் ராஜ்கமல் பிக்சர்ஸ் வரப்போகுது, இதெல்லாம் பயிச்சுங்க. பொதுமக்கள் ஒரு விஜயை என்ன சொல்லி மடக்கலான்னு பாக்குறாங்க. சினிமா துறை முள்ளாடு எடுக்கணும்னு தலைவர் மு.க. ஸ்டாலின் இறங்கினாலும் முப்பெரும் விழா மூலமாக பொதுமக்களுக்கு என்ன லாபம் வர இருக்கிறது என்று சொல்லுங்க பாப்போம். திமுக பயப்படுகிறது, நடுங்குகிறது. திமுக வயத்தில் புலி கரைச்சிருக்கிறது. அதுதான் ஒரு எதிர்பார்ப்பு. செந்தில் பாலாஜி என்பவர் அதிமுகவிலிருந்து வந்தவர் தானே ஐயா மு.க. ஸ்டாலின். இதே செந்தில் பாலாஜியை தாங்கள் எவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்கிறீர்கள். அண்ணாமலைக்கு மீண்டும் முக்கிய பொறுப்பு தருவதற்கான ஏற்பாடுகளை அமித்ஷா, நரேந்திர மோடி, b l Santhosh மூலமாக செய்திருக்கிறார். போதாத குறைக்கு ஜே.பி. நட்டா அவர்கள் b l Santhosh அண்ணாமலைக்கு புது பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதை அண்ணாமலை சிறப்பாக செய்வார்கள். அந்த 5 குறிப்புகளில் vanathi srinivasan மற்றும் thamizhisai soundararajan, h.raja போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவரெல்லாம் நயினார் நாகேந்திரன் கொடுக்க வேண்டும். ஆக மொத்தம் ஒரு குழு வந்தாகிவிட்டது. இப்பொழுது அண்ணாமலைக்கு ஒன்று ஒரு தேசிய பொறுப்பு கிடைத்து விட்டது என்றும் எடுத்துக் கொள்ளலாம். இதனால யார் ஏற்றத்தாழ்வு கிடையாது. அவருடைய முக்கிய நோக்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை அடியோடு பூண்டோடு வேரோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உக்காடுக்கே பேங்துங்கா என்று இந்தியில் சொன்னாரே அமித்ஷா, அதை நிரூபணம் செய்வதற்குத்தான் b l Santhosh இது மாதிரியான 4 பதவிகளை உருவாக்கி 4 பேர்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்கிறார்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhirajagopalan சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் சிவா. நமஸ்காரம்.
பாஜகவுடைய தேசிய அமைப்பு செயலாளர் b l Santhosh தலைமையில பாஜக நிர்வாகிகள் கூட்டம் சென்னையில நடந்து முடிந்திருக்கிறது. இதுல வந்து ஒரு 5 TEAM ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதற்கு முந்தைய நிலையில b l Santhosh அவர்கள் நேரடியாக சென்று அண்ணாமலை அவர்களை சந்திச்சு பேசினாங்க. அண்ணாமலை அவர்களும் இந்த கூட்டத்துல கலந்துகிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு முக்கியமான ஒரு டீமுக்கு தலைவராக அண்ணாமலை போடப்பட்டிருக்காங்க. தமிழக அரசியல்ல நடப்பு சூழல் குறித்து மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அண்ணாமலைக்கு மீண்டும் முக்கிய பொறுப்பு தருவதற்கான ஏற்பாடுகளை அமித்ஷா, நரேந்திர மோடி, b l Santhosh மூலமாக செய்திருக்கிறார். போதாத குறைக்கு ஜே.பி. நட்டா அவர்கள் அவருடைய இடத்தில் புது தலைவர்கள் வருவாரே ஆனால், அது கூடிய விரைவில் வந்தாரே ஆனால், அப்பொழுது தேசிய பொதுச் செயலாளராக அண்ணாமலை நியமிக்கப்படும். அதுவரையில் அண்ணாமலைக்கு இந்த பதவி கொடுத்து அதை அழகுபடுத்தி அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பயிற்சி, எக்ஸ்பீரியன்ஸ், தொடர்பு அடையத்து வைத்து பல முக்கிய காரணங்களை எல்லாம் ஒருங்கிணைக்க சொல்லியிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்கதாக இருக்கிறார்கள். எப்படி உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் மகாராஷ்டிராவிலும் தேர்தலுக்கு முன்னதாக b l santosh சென்று அவர் செய்தாரோ ஒருங்கிணைப்பை, அதே மாதிரி கண்டிப்பாக மிஸ்டர் b l santosh அண்ணாமலைக்கு புது பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதை அண்ணாமலை சிறப்பாக செய்வார்கள். அந்த 5 குறிப்புகளில் vanathi srinivasan மற்றும் thamizhisai soundararajan, h.raja போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவரெல்லாம் நயினார் நாகேந்திரன் கொடுக்க வேண்டும். ஆக மொத்தம் ஒரு குழு வந்தாகிவிட்டது. இப்பொழுது அண்ணாமலை மீண்டும் ஒரு பொறுப்பிற்கு கொடுத்து விட்டார்கள். இதிலிருந்து ஒன்று புரிகிறது, வரக்கூடிய நாட்களில் எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணத்தில் இந்த ஐவரும் கலந்து கொள்வார்கள் என்பதும் எதிர்பார்க்கலாம்.
சார், இப்ப அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து எடுக்கப்பட்ட பிறகு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக கொஞ்சம் சோர்வடைந்திருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. இப்படியான சூழ்நிலையில நடப்பு அரசியல் குறித்து மக்களிடம் அண்ணாமலை எடுத்து செல்ல வேண்டிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு மீண்டும் அண்ணாமலை ஒரு அசுர வேகத்தில் செயல்படுவார் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பேச்சு ஆற்றல், ஒருங்கிணைப்பு சக்தி யாருக்குமே இல்லை. நடுவில் இந்த சின்ன ஒரு நில லேண்ட் ஸ்கேம் என்று சில பேர் சமூக வலைத்தளங்கள் சொல்லிவிட்டாரே தவிர, அதை தவிர அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு இது இன்னல்கள் கிடையாது. அண்ணாமலைக்கு புத்துரை என்று, அதாவது புது பொறுப்பு என்று கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இனி பாருங்க, யார் வேணா லேண்ட் வாங்கலாம், யார் வேணா வாங்கலாம். அவர் வந்து கொஞ்சம் பொறுத்து இருந்தா நன்னா இருந்திருக்கும்னு சொல்றாங்க. இருப்பினும் அவருக்கு ஒரு முக்கிய பதவி கொடுத்ததில் பல தரப்புப்பட்ட ஒரு சோர்வடைந்த இளைஞர்களுக்கு புத்துணர்வு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தம்.
சார், இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய சுற்றுப்பயணம் போன்ற அறிவிப்புகள் கூட அண்ணாமலை அவர்கள் தான் வெளியிட்டு இருக்காங்க. அதாவது b l santosh அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை மூலமாகத்தான் அந்த அறிவிப்பு முன்வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
அப்ப அண்ணாமலைக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து மீண்டும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
அப்படியும் எடுத்துக்கலாம். அண்ணாமலைக்கு ஒன்றும் ஒரு தேசிய பொறுப்பு கிடைத்து விட்டது என்றும் எடுத்துக் கொள்ளலாம். இதனால யார் ஏற்றத்தாழ்வு கிடையாது. அவருடைய முக்கிய நோக்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை அடியோடு பூண்டோடு வேரோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உக்காடுக்கே பேங்குங்கா என்று இந்தியில் சொன்னாரே அமித்ஷா, அதை நிரூபணம் செய்வதற்குத்தான் b l santosh இது மாதிரியான 4 பதவிகளை உருவாக்கி 4 பேர்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்கிறார்.
சார், அண்ணாமலை தலைவராக இருக்கும் போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் தூங்க முடியாத அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் டேட்டாக்களை வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. டிஎம்கே ஃபைல் அது இதுன்னு பல தகவல்களை வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. திமுகவுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையுமே அண்ணாமலை வெளிக்கொண்டு வந்து மக்கள் மன்றத்தின் முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து நடப்பு அரசியலை மக்களிடம் எடுத்து செல்லணும் அப்படின்னா திமுகவுக்கு தமிழக முதலமைச்சருக்கு பெரிய அளவுல அண்ணாமலை நெருக்கடி கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாமா சார்?
கொடுப்பார். அமித்ஷாவினுடைய தலைமையில் பல ரகசியங்களை இனி வரக்கூடிய நாட்களில் தமிழக பாஜக வெளியிடும். அதன் மூலமாக அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், vanathi srinivasan, thamizhisai soundararajan போன்றவர்களுக்கு, h.raja போன்றவர்களுக்கெல்லாம் புது பதவி கொடுத்ததனால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கண்ணை வெள்ளத்து கூட வெள்ளை கொடுத்து ஆத்துற மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. பார்த்துட்டே இருக்கு.
சார், இப்போ edappadi palanisamy அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வெளியில கார்ல வரும்போது ஒரு வெள்ளை துணியை கொண்டு முகத்தை மறைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள் செய்தியை வெளியிடுறாங்க. இது உண்மையா இல்ல எதிர்கட்சிகளுடைய சூழ்ச்சியா சார்?
எதிர்கட்சிகளுடைய சூழ்ச்சி. அதற்கு தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய சில ஆர்வமுள்ள இளைஞர்கள் தமிழக காவல்துறையில் திமுகவிற்கு நல்ல பெயர் கொண்டு வந்து அதிமுகவிற்கு அவப்பெயர் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தினால் சில போலீஸ்காரர்கள் செய்ததை அதை சமூக வலைதளங்களில் பல பத்திரிகைக்காரர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய பொது ஜனங்கள் போடுவதனால் அது பிரபலமாகிவிட்டது. அதற்கு பதில் சொல்ல வேண்டியதற்கு அதற்காக அதிமுகவுடைய IT wing பதிலுரை கொடுத்து விட்டார்கள், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து விட்டார்கள். அது இனி ஒரு பேச்சு பொருளாக இருந்தாலும் அதை பற்றி பிலோ the bed comment என்று சொல்வார்கள். அது வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியலாகத்தான் நினைக்கிறார்கள் பலர் என்று வர்ணனையாளர்கள் சொல்லுகிறார்கள். இதை அண்ணாமலை இதை edappadi palanisamy எப்படி எதிர்கொள்வார் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். பதில் சொல்வார். தேர்தல் சளைத்து நல்ல பதில் சொல்வார்.
சார், இப்போ கொங்குல கரூர்ல செந்தில் பாலாஜி தலைமையில திமுக முப்பெரும் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாவுடைய பிறந்த நாள், பெரியாருடைய பிறந்த நாள், திமுக துவக்க நாள் அப்படின்னு சொல்லி முப்பெரும் விழா பிரமாண்டமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல 1 லட்சம் பேரை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம், ஒரே யூனிஃபார்த்தோட வரவேற்கக்கூடிய நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பல லட்சக்கணக்கான தொண்டர்கள், நிர்வாகிகள் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது ஒரு வருஷா வருஷம் பண்றது தானே, புதுசா என்ன பண்றாங்க சார்? இது அண்ணாதுரை இருந்த, அதாவது நம்ம ஐயா கருணாநிதி இருந்ததுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. நானும் 30 வருஷம் பார்த்துட்டு இருக்கேன். இது ஒன்றும் அலுத்து போனதுங்க. அது முப்பெரும் விழா என்பது இது என்ன வரவேற்கத்தக்கதை தவிர அது ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லையா. அதுல திருப்பி திருப்பி மோடி ஒழிக, ஹிந்தி ஒழிக அதான் பேசுவாங்களே தவிர புதுசாக ஒன்றும் சொல்ல போறது இல்லையா. அவங்ககிட்ட புதுசாக என்ன இருக்குது சொல்லுங்க. முப்பெரும் விழா இருந்தால் கொடுங்க சிவா, அவங்ககிட்ட சப்ஜெக்ட் இல்லைங்களே சார். போறாத வரைக்கும் இசைஞானி விழா இப்போ வந்து அதை வந்து கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும் ராஜ்கமல் பிக்சர்ஸ் வரப்போகுது, இதெல்லாம் பேச்சுங்க.
பொதுமக்கள் ஒரு விஜயை என்ன சொல்லி மடக்கலான்னு பாக்குறாங்க. சினிமா துறை முள்ள முள்ளாடு எடுக்கணும்னு தலைவர் மு க ஸ்டாலின் இறங்கினாலும் முப்பெரும் விழா மூலமாக பொதுமக்களுக்கு என்ன லாபம் வர இருக்கிறது என்று சொல்லுங்க பார்ப்போம்.
சார், இந்த முப்பெரும் விழாவை பொறுத்த வரைக்கும் இந்த கொங்கு மண்டலத்தை கவர் பண்ணி திமுக பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டல வியூகத்தின் அடிப்படையில் தான் கொங்கு மண்டலத்துல பண்றாங்க. செந்தில் பாலாஜி தான் இதுக்கு தலைமை தாங்கி இந்த ஏற்பாடுகளை பண்ணி இருக்காங்க. சோ இதை எப்படி சார் எடுத்துக்கிறது? திமுக வியூகம் கொங்கு மண்டலம் எப்படி சார் பார்ப்பது?
edappadi palanisamy அண்ணாமலை எல்லாம் ஒன்று சேருவதனால் கொங்கு மண்டலத்தில் திமுக வீழ்ச்சி அடையும். அந்த 50 தொகுதியில 37 தொகுதியில் பிஜேபி ஏடிஎம்கே வின் பண்ணி இருக்குது பாருங்க. அதை கண்டு தான் திமுக பயப்படுகிறது, நடுங்குகிறது. திமுக வயத்தில் புலி கரைச்சிருக்கிறது. அதுதான் ஒரு எதிர்பார்ப்பு. செந்தில் பாலாஜி என்பவர் அதிமுகவிலிருந்து வந்தவர் தானே ஐயா மு க ஸ்டாலின். இதே செந்தில் பாலாஜியை தாங்கள் எவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்கிறீர்கள்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி. Thank you.